வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ஆரோக்கியமான கொள்ளு நரிப்பயிர் புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உடல் எடையும் நல்லா கண்ட்ரோல் ஆகும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். உடம்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த கொள்ளும் நரிப்பயிரும் போட்டு புட்டு செஞ்சு சாப்பிடும்போது உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், வலியெல்லாம் இருக்காது. வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் சூடானதும் நரிப்பயிர் சேர்த்துக்கலாம். எடுத்துக்க பொருட்கள் எல்லாமே ஒரே அளவாகவே எடுத்துக்கோங்க. அதாவது ஒரே கப்பில் மூணையுமே ஒரே அளவாக அளந்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். நரிப்பயிறு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கும் ஈஸியாகவே. இல்லைன்னா நீங்கள் அமேசானில் வந்து நரிப்பயிர்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வரும். இப்போ இது வந்து நல்லா படபடன்னு பொரியணும். பயிர் வந்து நல்லா 2-3 தடவை கழுவி கல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு துணியில் போட்டு நல்லா காய விட்டுட்டேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாத அளவுக்கு காய விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டிங்கனாலே ஈர துணியில் போட்டு அப்பப்போ பிரட்டி விட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாகவே காஞ்சிரும். இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், பயிர் நல்லா வறுபட்டுருச்சுன்னா அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நரிப்பயிறு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு கொள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா அப்படியே படபடன்னு வெடிக்கும். அது வெடிக்கலை, ஆனால் நல்லா ஃப்ளேவர் வந்துருச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு. இது கொள்ளு வந்து நல்லா வெடிக்கும், கலரும் மாறி அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த கொள்ளுமே பார்த்திங்கன்னா கல் மண் எல்லாமே நல்லா புடச்சிட்டு நல்லா கழுவிட்டு துணியில் போட்டு நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், பயிர் 1-2 நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு, அதாவது நரிப்பயிரும் கொள்ளும் எடுத்தோமோ அதே அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதாரண அரிசிக்கு பதிலாக பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து தங்க சம்பா அரிசி, இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரிசி சேர்த்து நம்ம புட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து இந்த அரிசி எடுத்திருக்கேன். ஸோ டயட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அரிசி சேர்த்துக்கோங்க. இல்லை நார்மல் பர்சன்ட்டாக இருந்தால் நீங்கள் நார்மலான ஒரு அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக கவுனி அரிசி, எந்த அரிசி உங்களுக்கு பாரம்பரிய அரிசி கிடைக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன். தங்க சம்பா அரிசி பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் அந்த அரிசி தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து சரியாகும். உடம்பு நல்ல கலர் கொடுக்கும். இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நார்மலாக நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற அரிசி மாதிரி தான் இருக்கும் சாப்பாடு, சாதம்லாம் வடித்தோம்னா. ஆனால் இது வந்து லோ கிளைசமிக் தான். அதனால சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக அந்த அரிசி வந்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நம்ம நார்மல் அரிசி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இட்லி தோசை எல்லாமே இதில் பண்ணலாம். நார்மல் அரிசி புட்டு கூட நீங்கள் இந்த அரிசியில் பண்ணலாம்.
இப்போ இதுவும் நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ கேஸ் அமர்த்திட்டு இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. புட்டுக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி தான் அரைக்கணும். இதை வச்சு நம்ம கஞ்சி பண்ணலாம், புட்டு பண்ணலாம், இல்லை நிறைய ரெசிபிகள் பண்ணலாம். அதனால் ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். கொஞ்சம் அப்படியே ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், புட்டு பொடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு மேலே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக அரைச்சனால மிக்சியில் போட்டிருக்கேன். இதே இது வந்து நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட இந்த மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக எப்போ தேவைப்படுதோ கஞ்சி செய்யலாம், புட்டு செய்யலாம், நிறைய ரெசிபி செய்யலாம். இதில் வந்து புட்டு கஞ்சி செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் புட்டு கஞ்சியெல்லாம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ நம்ம அரைச்ச பொடியிலேருந்து ஏதாவது ஒரு கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம் அதை. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி தேவைப்படும். தண்ணி பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க. 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ நல்ல வாசமாக இருக்குது. அந்த பருப்பு எல்லாமே நல்லா வறுத்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்குது. இந்த ஈரம் வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா அழுத்தி கசக்கி விட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு பிடிச்சோம்னா கொழுக்கட்டை மாதிரி இப்படி நிற்கணும். உதுத்து விட்டா அதுவாக உதிரணும். இதுதான் கரெக்டான பதம் புட்டுக்கு. இப்போ எல்லாமே நல்லா பிசைஞ்சு விட்டேன். இப்போ நம்ம இட்லி சட்டி வந்து காய விட்டுட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது மாதிரி ஒரு தட்டில் நான் வந்து இலை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இலை இல்லைன்னா நார்மலாக நம்ம இட்லியை வைப்போம்ல, அதில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இலை யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு மேலே ஒரு இலையோ இல்லை ஒரு துணியோ போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு இலை போட்டு மூடிடலாம். ஏன்னா தண்ணி பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்துட்டோம், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ புட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வெந்துருச்சா இல்லையான்னு.
இது வந்து கையில் இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே உருட்டுறதுக்கு வரணும். வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா உருட்டுறதுக்கு வருது. இது மாதிரி நூல் மாதிரி வரணும். வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்துடலாம். இப்போ இந்த புட்டை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த வாழை இலை வாசனையோட அருமையாக இருக்கும் புட்டு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது இது மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்து கொடுங்க. டயட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து இதை அப்படியே தாளித்து சாப்பிட்லாம். இப்போ இதில் நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஆரோக்கியமான கொள்ளு புட்டு ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு 3 நாள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உடம்பு வலி, கை கால் வலி எதுவுமே வராது. கொள்ளில் வந்து சட்னி செய்யலாம், சூப்பு, நிறைய வெரைட்டி செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சோம்னா கூட பசங்க சாப்பிட மாட்டாங்க. குட்டி பசங்க சளி பிரச்சனை இருக்கும்போது இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இப்போ நமக்கு வாழை இலை வாசனையோட ஆரோக்கியமான கொள்ளு நரிப்பயிறு புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.